Hello guys, welcome to my channel S&S Vlogs. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது panner butter masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்காக ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு சின்ன க்யூப் அளவுக்கு வெண்ணெய் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறமா 3 மீடியம் சைஸில் இருக்க பெரிய வெங்காயத்தை எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு, ஒரு மீடியம் சைஸில் இருக்க இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் லைட்டாக இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 6-7 முழு முந்திரி எடுத்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக இருக்க தக்காளியாக பார்த்து ஒரு 5 தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கப்புறம் மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. தக்காளி இருக்கிற தோலெல்லாம் உறிஞ்சு நல்லா வெந்து வந்ததும் ஆஃப் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதே மாதிரி சின்ன க்யூப் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் வந்து நல்லா உருகி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பெரிய சைஸில் இருக்க பட்டை, 2 சின்ன சின்னதாக இருக்க பிரியாணி இலை, ஒரு குட்டி ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறமா நமக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்தணும். நான் இன்றைக்கி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூளும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நொர நொறையாக வருது இல்லையா, நல்லா கரிஞ்சு போகாத மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு வச்சு லோ ஃப்ளேமில் விடுங்க. தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சுண்டி வரட்டும். ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள், மேலே தெறிக்கும். அதுக்கப்புறமா இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் எடுத்து நமக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சுண்டுனதுக்கப்புறமா அதில் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணாமல் பன்னீர் சேர்த்துறதுனால பார்த்து கிளறிக்கோங்க, இல்லைன்னா கரைஞ்சி போகிற மாதிரி ஆகிடும். உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃப்ரை பண்ணி கூட அந்த பன்னீரை சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி எண்ணெய் வெண்ணெயெல்லாம் நிறையா சேர்த்திருக்கிறதுனால நான் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சேர்த்தலை. கடைசியாக கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி கை நிறைய கொத்தமல்லி இலையை தூவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சுவையான panner butter masala வந்து ரெடி ஆகிடும். இதை சுட சுட நல்லா சப்பாத்தி கூட செஞ்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு இதில் இருக்க பன்னீரை மட்டும் எடுத்து சப்பாத்திக்கு நடுவில் அப்படியே உதுத்து விட்டு ரோல் பண்ணி கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இன்றைக்கி நைட்டே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சேரும். பாய்.